அலசி எடுத்துக்கொள்ளவும். வெங்காயம், தக்காளி சிறு துண்டுகளாக அரிந்து கொள்ளவும். இஞ்சி பூண்டு எடுத்து மிக்சியில் அரைத்து அரைத்து கொள்ளவும். இஞ்சி பூண்டு பேஸ்ட். இரண்டு பச்சை மிளகாவை நீட்டு வாக்கில் அரிந்து கொள்ளவும். வாணலி வைத்து அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றுங்கள். எண்ணெய் காய்ந்த பிறகு கடுகு போட்டு பொரியும் வரை காத்திருக்கவும். பொரிந்ததும் சிம்மில் வைத்து நறுக்கிய வெங்காயத்தை அதில் போடுங்கள். நறுக்கி வைத்த பச்சை மிளகாயும் சேர்க்கவும். பின்பு நன்றாக வதக்கவும். ஐந்து நிமிடம் சிவக்கும் வரை, வெங்காயம் சிவக்கும் வரை விடவும். பாதி வதங்கிய நிலையில் பட்டை லவங்கம் பொடி செய்து மசாலா பொடி சிறிது சேர்க்க வேண்டும். பூண்டு விழுது இவ்வளவு சேர்க்க வேண்டும். தேவையான அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்த பிறகு அதனுடன் தக்காளியை சேர்ப்போம். வதங்கிய நிலையில் இருக்கும் வெங்காயத்துடன் அலசிய சிக்கனை அதில் போட்டுக்கொள்ளும். இது வீடுகளில் சாதாரணமாக சமைக்கும் சமையல் முறையே. எனினும் இஞ்சி பூண்டு விழுது, பட்டை லவங்கத்தூள், மசாலா பொடி எல்லாம் சேர்த்து வதக்க சுவை கூடியிருக்கும். அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளும். உப்பு சேர்த்தவுடன் சிறிது வெந்த நிலையில் மிளகாய்த்தூள் தேவையான அளவு சேர்த்துக்கொள்ளும். அவரவர்கள் காரத்துக்கு ஏற்ற அளவு.
சிறிது மஞ்சள் தூள் சேர்க்கவும். சேர்த்து நன்றாக கிளறி வதங்கிய நிலையில் சிறிது வதங்கிய நிலையில் கறி பாதி வெந்து விட்டுருக்கும். இப்போ தண்ணீர் ஊற்றி தேவையான அளவு கிரேவிக்கு ஏற்ற தண்ணீர் ஊற்றி வேக விடவும். அடுப்பை சிம்மில் வைத்து வேக விடணும். பத்து நிமிடங்கள் சிம்மில் வைத்து தட்டிட்டு மூடி வைக்கவும். கறி வெந் சிக்கன் கறி வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு இடையிலுள்ள நேரத்தில் நம்ம எறா சிக்ஸ்டி ஃபைவ் செய்யலாம். இதுபோல் மஞ்சள் தூள் சேர்த்து அலசி கொள்ள வேண்டும். தண்ணி அலசி கொள்ள வேண்டும். முதலில் இறாலில் மீன் மசாலா பொடியை சேர்த்து கொள்ளவும். தேவைக்கேற்ற அளவு மணி நேரம் சுமாராக ஊற வைக்க வேண்டும். பூண்டு பேஸ்ட்டு சிறிது சேர்க்கவும் சுவைக்காக. சிறிது கான் மாவு, சிறிதளவு கடலை மாவும் சேர்க்கவும். கான் மாவு சிறித கடல மாவு சேர்க்கவும். மிளகாய்த்தூளும் உப்பு மசாலாவும் பிரியாமல் இருப்பதற்கு மாவு போட்டு கிளறிய பிறகு இப்படி இருக்கும். இன்னும் பத்து நிமிடம் ஊறிய பின் நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்தினால் சுவையான எறா சிக்ஸ்டி ஃபைவ் தயாராகும். மீன் மசாலாவில் உப்பு இருக்கும், அதனால் பாதி உப்பு போட்டால் சரியாக இருக்கும். வெந்த நிலை இருக்கும் கிரேவி மிளகுத்தூள் சேர்க்கணும். நிலையில் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு சிறிது மிளகுத்தூள் சேர்த்து சுவைக்காகவும் சிறிது காரத்திற்காகவும் இறக்கி வைத்து விடணும். ஸ்டவ்வை ஆஃப் செய்யவும். ஸோ சிக்கன் கிரேவி ரெடியாகிவிட்டது. இது சாதத்துக்கும் இட்லி தோசைக்கும் தொட்டுக்கொள்ள சரியாக இருக்கும். கடாயில் எண்ணெய் ஊற்றி காய்ந்த பிறகு இறால் துண்டுகளை இப்படி போடணும். தீயை சிம்மில் வைக்கவும். சிறிது சிவந்த கலரில் வந்ததும் திருப்பி விடவும். நான் சிறிதளவே எண்ணெய் ஊற்றியுள்ளேன்.
உங்களுக்கு தேவையான அளவு தாராளமாக ஊற்றிக்கொள்வதால் ஊற்றிக்கொள்ளலாம். நான் கொஞ்சமாக போட்டிருப்பதால் சிறிதளவு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். வெந்ததும் சிவந்த கலர் இந்த மாதிரி வந்தோடனே எடுத்துடலாம். சுவைக்காக சிறிது கருவேப்பிலை. சாதத்துடன் பிசைந்து சாப்பிட சுவையாக இருக்கும் சிக்கன் கிரேவியும் எறா சிக்ஸ்டி ஃபைவும் சுவைத்து பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.